வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மே 2025 மாத பலன்கள் தனித்தனியாக 12 ராசியினருக்கும் செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு மே 2025 வேலையில் தடுமாற்றம், வேலையில் தொய்வு, பணியிடங்களில் சக ஊழியர்களால் பிரச்சனை, உற்பத்தி தொழில் சார்ந்த வகையில் சுணக்கம், இயந்திர வகை கோளாறுகள், பணம் கொடுக்கல் வாங்கல் சிரமங்கள், பணம் முடக்கம் இவற்றால் உற்பத்தி வேலை தாமதம், மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடும். இரட்டை மனநிலையில் நீங்கள் இருந்து கொண்டு செயல் தடுமாற்றங்களால் வருந்தக்கூடும். அரசு, குடும்ப நிர்வாகம், குடும்பத்தில் பெண்கள் உதவி இவற்றால் உங்களுக்கு காரிய பலிதமும் காரிய மேன்மையும் உண்டாகக்கூடும். அரசு சார்ந்த இனங்களின் அலுவலக சேவைகள் மற்றும் குடும்ப நிர்வாகத்தில் பெண்கள் உதவி, மூத்தோர் ஆலோசனை, பெண்கள் சகாயம், பண வரவு செலவுகளில் உதவிகள், நல்ல அனுபவ பாடங்கள் ஆலோசனைகளை பெற்று உங்களுடைய காரியங்களை நீங்கள் செயல்படுத்துவீர்களானால் உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் சிறப்பும் கிட்டும். இளையவர் செயல்பாடுகள், குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள், பணியிடத்தில், உற்பத்தி தொழிற்சாலையில் தொழிலாளர்களுடைய கருத்து வேற்றுமை, கோபங்கள், எரிச்சல்களாக பரிணமிக்கும். இதனால் தொழில் சங்கடங்கள், உற்பத்தி முடக்கம், பணம் வரவு செலவுகளில் தடை தாமதங்கள் உணரப்படும். நிதானம் தேவை. எல்லாவற்றையும் நல்ல கலந்தாலோசித்து பிறர் கருத்துக்களின் உண்மை தன்மையை உணர்ந்து செயல்பட உங்களுக்கு வெற்றி கிட்டும். மருத்துவ ஆலோசனை, குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை, மருத்துவ பராமரிப்பு செலவுகள், குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு, ஆயுள் காப்பீடு போன்றவற்றால் செலவுகள் தலை தூக்கும். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், உயர்கல்வி, வேலை வாய்ப்பு இவற்றில் காலதாமதம் உணரப்படும். அவசர கதியாக செயல்பட்டு எதையும் தீர்மானிக்க வேண்டாம். வேலையில் கவனம் தேவை. இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாடு வெளியூர் கல்வி போன்றவற்றில் காலதாமதம் இருப்பினும் பொறுமையாக நல்ல நேரம் வரும் வரை காத்திருந்து செயல்பட உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆரோக்கிய வகையிலும் வழக்கு வகையிலும் அண்டை அயலார் மாமன் வகையிலும் அவசரம் காட்ட வேண்டாம். அவர்களுடன் கராராக இருப்பீர்கள். அவர்களுடைய செய்திகளுக்கும் அவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு உங்கள் மனநிலை இரட்டைத்தன்மையுடன் வேலை பார்க்கும். அதனால் திடீர் முடிவுகள், சங்கடங்கள், கருத்து வேற்றுமையால் ஏற்படும் வருத்தங்களை தவிர்ப்பது நல்லது.
மூத்தோர், தந்தை ஒத்த வயதுடையோர், உடல் நலம் குன்றியோர்களுடைய மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடும். அவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெற்று ஆரோக்கியம் பேணுவது சிறந்ததாக இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள் மற்றும் உங்கள் வயதை விட கூடுதல் வயதானோர்களுடைய பண வரவு செலவுகள் உங்கள் உதவிகரமாக இருக்கும். அவர்களுடைய ஆலோசனை பின்பற்றினால் நல்லதே நடக்கும். தந்தை வழி மூத்தோர், தந்தை வழி வயதை ஒத்தோர் உங்களுக்கு அநேக சகாயங்களும் பண உதவிகளும் ஆலோசனைகளையும் பெற்று உங்களை நல்வழிப்படுத்தக்கூடும். மேலும் விவசாயம், உற்பத்தி, தொழில் சார்ந்த வகையில் கடுமையாக உழைத்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணமாக இருக்கக்கூடும். செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருந்து தேவைக்கேற்ற செலவுகளை சரிவர அட்டவணையிட்டு செலவு செய்து எது தேவை எது தேவையற்றது என்பதையெல்லாம் பரிந்துரைத்து அதில் நல்ல நல்ல ஆலோசனைகள் பெற்று முதலீடுகளை பெருக்கி உற்பத்தியை பெருக்குங்கள். பண முதலீடுகளில் ஜாக்கிரதையாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பதனால் வருங்காலத்தில் லாபங்கள், வியாபாரங்கள் சிறக்கக்கூடும். சுப விசேஷங்களுக்கு திட்டமிட்ட அணிகலன்கள் வாங்கக்கூடும். அதனால் கூடுதல் செலவுகள் உண்டாகக்கூடும். அரசு சார்ந்த வேலை, அரசு சார்ந்த இனங்களில் கமிஷன், ஏஜென்சிஸ் போன்றவற்றில் சமயோஜித தொடர்புகள், அரசியல் லாபங்கள், அரசியல் தொடர்பு வட்டங்கள், இதனால் நீங்கள் சகாயம் பெறக்கூடும். இந்த மே 2025 கடகராசினருக்கு பலன்கள் இவ்வாறு இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.